விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் டிடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு டிடி ஃபேமஸ். அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு மாதங்களாக சுசித்ராவால டிடி இன்னும் பயங்கரமான ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த ஒரு மாசத்துல டிடியோட பேர் அடிபடாத வாய் எதுவுமே இருக்கவே முடியாதுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு டிடி தமிழ்நாட்டுல பயங்கரமான ஃபேமஸ். சின்னத்திரை நிகழ்ச்சிகளை மட்டும் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்குறதுல டிடி தான் ஃபேமஸ். அது மட்டும் இல்ல, இவங்க சின்னத்திரையில மட்டும் இல்லாம சினிமா நடிகர் நடிகர்கள் கூட கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. தற்போது சின்னத்திரையை விட அதிகமா சினிமா நடிக்க போவதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க டிடி. அதனால தனுஷ் இயக்கி கொண்டு வந்திருக்கும் பவர் பாண்டி படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க டிடி. மேலும் இதை தொடர்ந்து பல படங்கள் நடிப்பதற்கு சான்ஸ் தேடி வந்துட்டு இருக்காங்களாம். டிடி விஜய் டிவியில நடத்தி வரும் காஃபி வித் டிடி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் பயங்கரமே ஃபேமஸ் ஆனது. அதுல ஒவ்வொரு செலிபிரிட்டிஸா கூப்பிட்டு பயங்கரமா கலாய்ச்சி அவங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க டிடி. சரி, ஓகே, இது டிடியை பத்தி ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட ஆர்யாவை பத்தி ஒரு பக்கம் சொல்லி ஆகணுங்க. அதாவது ஆர்யா அவர் கூட நடிச்ச எல்லா நடிகைகளையும் நைட்டு டின்னருக்கு கூப்பிட்டுருவாராம். அது மட்டும் இல்ல, ஆர்யாவை பிளே பாய் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அவரோட பேரே சாக்லேட் பாய்னா பாத்துக்கோங்க. மேலும் ஆர்யா தற்போது ட்விட்டர்ல கொஞ்சம் ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காரு. ஜல்லிக்கட்டு கூட ஏதோ ஒன்று பேசி எக்கு தப்பா மாணவர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அப்படிப்பட்ட ஆர்யா தற்போது டிடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ காஃபி வித் டிடி அன்புடன் டிடி மாற்றப்படுத்து பார்த்தீங்களா, அதை பத்தி தான் சொல்லியிருக்காரு. அதாவது அன்புடன் டிடி ப்ரோக்ராம அன்புடன் ஆர்யா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி நான் வேணா தொகுத்து வழங்கட்டுமா டிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப சட்டுன்னு பதில் சொல்ற டிடி இது வரைக்கும் ஆர்யாவோட ட்விட்டுக்கு எந்த பதிலுமே சொல்லல. ஆனா கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க. அப்படி சொல்ற பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு தற்போது சமூக வலைத்தள வாசிகள் எல்லாருமே டிடி பக்கத்தை உற்று நோக்கிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.